இண்டிகோ நிறுவனம் விமானங்கள் ரத்தால் பாதித்த பயணிகளுக்கு மேலதிக இலவச பயண வவுச்சர்களை வழங்குவதாக மகிழ்ச்சி தரும் அறிவிப்பு ஒன்றினை விடுத்துள்ளது. அந்த வகையில் பத்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான இலவச பயண வவுச்சர்களை வழங்க திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ள அதே நேரம் இண்டிகோ விமானங்களின் தொடர் ரத்தால் பாதிக்கப்பட்ட பயணியருக்கு கட்டணத்தை திரும்பி வழங்கிய அந்நிறுவனம் அவர்களுக்கு கூடுதல் சலுகையாக குறித்த இலவச பயண வவுச்சர்களையும் வழங்க திட்டமிட்டுள்ளது. கடந்த காலங்களில் குழந்தைகள், பெண்கள் மற்றும் முதியோர் உள்ளிட்ட இண்டிகோ விமான பயணியர் பல மணி நேரம் காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்ட நிலையினால் பயணியரின் நலன் கருதி இண்டிகோ நிறுவனத்திற்கு மத்திய விமான போக்குவரத்து அமைச்சகம் பாதுகாப்பாக கொண்டுவரப்பட்ட விதியில் தற்காலிக தளர்வு வழங்கிய நிலையில் பாதிக்கப்பட்ட பயணியருக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கான இலவச பயண கூப்பன் வழங்கி கூடுதல் சலுகையும் இண்டிகோ நிறுவனம் வழங்குவதாக அறிவித்துள்ளது. குறித்த அறிவிப்பில் மேலும் டிசம்பர் மூன்றாம் திகதி முதல் ஐந்தாம் திகதி வரை இண்டிகோவில் பயணம் செய்ய முன்பதிவு செய்த பயணியர் விமான நிலையங்களில் பல மணி நேரம் சிக்கி தவித்ததை மற்றும் அவர்களில் பலர் பெரிதும் பாதிக்கப்பட்டதையும் வருத்தத்துடன் ஒப்புக்கொள்கின்றோம். இவ்வாறு கடுமையாக பாதிக்கப்பட்ட பயணியருக்கு அரசு வழிகாட்டுதலின்படி விமான தாமதத்தின் அடிப்படையில் ஐந்தாயிரம் ரூபாய் முதல் பத்தாயிரம் ரூபாய் வரை இழப்பீடு வழங்கப்படும். இது தவிர பத்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான இலவச பயண கூப்பன்கள் வழங்கப்படும். இந்த கூப்பன்களை அடுத்த பன்னிரண்டு மாதங்கள் வரை இண்டிகோவில் பயணம் செய்ய பயன்படுத்தலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.